வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தமிழகத்தில் பாஜகவின் தலைவருக்கு ஏற்பட்ட பின்னடைவு திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களை. தற்பொழுதைய பொறுத்த வரைக்கும் பாஜகவின் மாநில தலைவராக திகழக்கூடிய அண்ணாமலை குப்புசாமி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரும் விதத்தில் கோவை தொகுதியில் வந்து நிற்கிறாரு. ஸோ அங்கே மெஜாரிட்டியில் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வாக்குகளை நான் வந்து வெற்றி பெறுவேன் அப்படின்றதுல வந்து பகிரங்கமாக வந்து அவர் தொடர்ந்து சொல்லிட்டு கொண்டிருக்கும் இந்த ஒரு சூழலில் தேர்தல் முடிவுக்கு நாட்கள் என்பது மிக வேகமாக நெருங்கி கொண்டிருக்கிறது. மேலும் அவர் வந்து ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கிறதுக்கு காரணமாக இப்போ உறுதியாக வெற்றி பெற்று விடுவாங்களா பாஜகவுக்கு என்பது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆதரவு என்பது தமிழகத்தில் வந்து விட்டதா அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து விடுகிறது அப்படின்றத ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஒரு சூழலில் இப்போ பாரதிய ஜனதாவுக்கு அந்த கோவை தொகுதியில் வந்து பெரும்பான்மையான வாக்குகள் மூலமாக வெற்றியை பெற்றார் என்றால் ஆதரவு என்பது கூடும். அதன் பிறகு அதிமுகவின் தலைமை என்பது அங்கே வந்து கோவையில் பெரும்வாரியான ஆதரவு என்பது அதிமுகவுக்கு அங்கே இருக்குது. ஓகேங்களா, அதிமுகவுக்கு கோவையினாலே அவர்களுடைய கோட்டை சாம்ராஜ்யம் அப்படின்றது வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு சூழலில் நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் அங்கே கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் கூட பிஜேபி அங்கே அதிகமாக இருக்குது, அதிகப்படியான ஆதரவு இருக்குது அப்படின்றது வந்து சொல்கிறது தான் வந்து ஏற்றுக்கத்தக்கதாக இருக்குது அப்படின்றத வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு சூழலில் என்ன நடக்கிறது என்ற ஒரு பக்கம் யோசனைகள் இருந்தாலும் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு டஃப் கொடுக்குமா பாஜக அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே வந்து கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா யோசிக்கத்தக்கதாக தான் இருக்கிறது. அண்ணாமலை சொல்கின்ற அளவிற்கு பெரும்வாரியான வாக்குகளை மட்டும் எடுக்குமா அப்படின்றது டவுட்டு தான். ஸோ பொறுத்திருந்தான் பார்க்கணும் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் நம்மளுடைய பாரதிய ஜனதாவில் நடைபெறப் போகிறது அப்படின்றது வந்து. ஆனால் இங்கே வரலைனாலும் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக நம்மளுடைய முக்கிய அங்கமாக கருதக்கூடிய இந்திய அளவில் வந்து வெற்றி பெறுவாங்க. பல தொகுதிகளில் நானூறு தொகுதிகளில் பெரும்பான்மையான வந்து பார்த்திங்கன்னா இருநூற்றி எண்பதுக்கு மேலே வந்து வெற்றி வந்து பெறுவார்கள் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவுகள் யாருக்கு சாதகமாக அமைகிறது. இதுபோன்று நீங்கள் அரசியல் சாதனைகளுடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.